ஹாய் கைஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்டா, அழகர் கோயிலுக்கு வந்திருக்கேன். இப்போ எதுக்கு வந்திருக்கேன்டா, இப்போ வந்து இந்த இங்கே தெரியுதா அந்த பெரிய சவர், இந்த சவரை வந்து இடிக்கிறாங்க. அந்த இது இதை இடிச்சுட்டு புதுசாக கட்டுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில், அங்கிட்டலாம் சவரை இடிச்சுட்டு புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி. இப்போ வந்து என்னென்னா ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து இந்த செவர் வந்து இவ்வளோ பெரிய செவர் இருக்குல்ல, அந்த செவத்துக்குள்ளேயும் இதே மாதிரி கல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசைங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதை பார்க்க போகிறோம் நம்ம. இவ்வளோ பெரிய செவத்துக்குள்ளே அங்கே தெரியுதா எவ்வளோ பெருசுன்னு சொல்லி, இந்தா இவ்வளோ அகலமான செவத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், இந்த செவரை வந்து எனக்கு தெரிஞ்சு இடிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மூணு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் இல்லை எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக இடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த செவரை இடிச்சுட்டு புதுசாக தான் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கிட்டலாம் இடிச்சுட்டு நெருக்க நெருக்கி இடித்து புதுசாக அங்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய வீடியோவில் தான் செவரை கடைசியாக பார்ப்பேன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்கள் கைஸ், செவர் மேலேயே எப்போ கீழே விழுவுன்னு தெரியல, அந்த அளவுக்கு மேலே டேமேஜ் ஆகி இந்த இடத்துல அங்கே இது கீழே பள்ளமாக இருக்கனாலே நம்ம தெரியல, இது செம்ம ஹைட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலுமே செம்ம ஹைட்டு இந்த செவர். இந்த இடத்துல மட்டும் வேறு இந்த இதை சுற்றி இந்த கோயிலே சுற்றுனீங்களா இந்த அளவுக்கு ஹைட்டு வேறு எங்கிட்டும் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த இடத்துல அங்கே செம்ம ஹைட்டு. ஆனால் அந்த சைடு இந்த கோயிலுக்கு நம்ம நம்ம இப்போ குறுக்கு பாதையில் வரோம்ல, இது இந்த குறுக்கு பாதையில் வர்றப்போ அங்கிட்டு ஆப்போசிட் சைடு கிழக்க அந்த சைடு நான் இன்னும் போய் பார்த்ததில்ல. அந்த சைடு இந்த அளவுக்கு பள்ளம் இருக்கானான்னு தெரில. ஆனால் இது வந்து இந்த இடத்துல இந்த மூளை மட்டும் செம்ம ஹைட்டுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டு பாருங்க. ஏதோ மேலே வந்து பார்த்தா கிணத்துக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குங்க, அவ்வளோ ஹைட்டு. இங்கிட்டலாம் வந்து இந்த செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் இங்கே வர்றவங்களுக்குலாம் தெரியும். இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு தெரியலை. ஆனால் நான் அங்கே இப்போ இப்போ பாதிச்சு அப்படியே இடிச்சிட்டாங்க, செவரை இடித்து வந்துட்டுருக்கு. அங்கிட்டலாம் ஃபுல்லாக எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாங்க இதை பார்க்கணும், இதை பற்றி போடணும் அப்படின்ற ஒரு ரொம்ப நாள் இது. ஆனால் எனக்கே இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. ஏன்டா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நானே இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் கழிச்சுல வந்தேன்னா நானே பார்க்க முடியாது. ஏன்டா ஃபுல்லாக செவரெல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசாக இந்த பழைய செவரெல்லாம் பார்க்க முடியாது. இதுதான் அந்த காலத்தில் உள்ள பழைய குறுக்கு பாதை. இதெல்லாம் போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த டைமு இந்த செவரை பற்றி போகிறனால இருந்தாலும் தெரியும், சில பேர் புது சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோன்றக்காக தான் போடுறேன். இதாங்க. அதுலேயும் எவனோ ஒரு லூசு பயலு ஆட்டு போட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த வழியில் வந்து யார் யார் வந்திருக்கீங்க, அந்த காலத்தில் வந்து நான் இந்த கேட்டு வழியாக இந்த குறுக்க இப்படி குறுக்க போயிருக்கேன் அப்படின்றவங்களாம் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த கேட்லேயும் வந்திருக்கேன், அந்த கேட்டில் சொல்லவே வேணாம், அது இப்போ அது வழியாக தான் நான் வந்தேன். இப்போ வந்து வாங்க நம்ம போய் செவரை பார்க்கலாம். அந்த சாரி செவத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். இங்கே ஒரு ஓட்டை இருக்குது. அதுலேருந்து ஏதோ கல் கீழே விழுந்திருக்கும் போல். நான் என்னால் அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பாருங்கள், நான் செல்ஃபி ஸ்டிக்கை மேலே ஏற்றுறேன், உங்களுக்கு தெரியுதா தெரியுதான்னு பாருங்கள்.
உள்ளே அப்படி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இருட்டாக இருக்கானான்னு எனக்கு தெரியல. நான் செல்ஃபி ஸ்டிக் வச்சு அவ்வளோ ஹைட்டு ஏற்றி இது பண்ணியிருக்கேன். நான் இதை அங்கே அந்த சைடு நல்லா தெளிவாக தெரியும், நான் அங்கிட்டும் காட்டுறேன். இது சும்மா இது இந்த செவர் தான் அப்படின்றக்காக அந்த எடுத்தேன். அப்புறம் கைஸு நிறையா பேர் வந்து சில பேர் வந்து பைக்கு அங்கே நிப்பா பைக்கு கார்லாம் அங்கே நிப்பாட்டி பார்த்துருப்பேன், இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சு பைக்கு காரு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சில பேர் வந்து கார் நிற்கும், ஆனால் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது காரு காரில் யாரை காருக்கிட்ட இல்லை பைக்கிட்ட யாராக இருந்தால் எப்படின்னு கேட்பாங்க. சில கார் மட்டும் நிற்கும், இல்லாட்டி பைக் மட்டும் நிற்கும், ஆனால் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே போவாங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு வந்து காரு பைக்கு வரணும்டா, இந்த வழியாக தாங்க வரணும், இந்த வழியாக வரலாம். ஆனால் நம்ம அந்த அங்கே ஒரு மெயின் கேட்டில் வந்து டோ பே பண்ணுவாங்களோ, டோ இது டோல்கேட்டு மாதிரி, அதில் பே பண்ணி நம்ம வந்து இது வழியாக தான் வரணும். வாங்க நான் காட்டுறேன் அது எப்படின்னு சொல்லி. இந்த இடங்க, இந்த இடம் வந்து எனக்கே இப்போ ஒரு இப்போ தான் ஒரு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த பற்றி தெரிஞ்சு. இது வந்து அந்த காலத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பி தோட்டமாக இருந்துச்சாங்க பின்னாடி, இந்த அந்தப்புறம்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இது ஒரு தோட்டமாக. அந்த அங்கே ஒரு தெப்ப குளம் கூட நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த தெப்ப குளத்துல இருந்து இது ஃபுல்லாக தோட்டமாக அந்த காலத்தில். ஸோ இது ஒரு பெரிய தொட்டிங்க, இது மேலேயும் ஏற மேறி இருக்கலாம். இது வந்து எப்படின்னா ஒரு தண்ணி டேங்க் மாதிரி. ஆனால் இப்போ வந்து இது யூஸ் இல்லை, இது வந்து ஃபுல்லாக வந்து இப்போ யாரும் யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டாங்க. இது மேலே ஒரு தொ இது த தண்ணி தொட்டி. நம்ம எப்படி சொல்கிறது, இந்த நம்ம ஊர்லலாம் மேலே த த தண்ணி தொட்டி ஹைட்டாக கட்டி மேலே வந்து உள்ளே இறங்குற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுவும். அங்கிட்டு ஒரு தொட்டி இருக்குது, அந்த அங்கே கூட ஒரு கோயில் இருக்குது, அது சின்னதாக ஒரு கோயில் சிம்பிளாக இருக்குது. ஆனால் அது என்ன கோயில்னு தெரில. இது வந்து அந்த காலத்தில் வந்து செம்மையான தோட்டமாக இருந்துச்சாங்க. இப்போ வந்து இதை யாரும் இது பெருசாக இது பண்ணிக்கல. அதனால தான் இந்த இடத்துல வந்து இவ்வளோ மரம் இதுன்னு சொல்லிகிட்டு இருக்கு. இங்கிட்ட வந்து யாரும் அந்த பெருசாக இது பண்ணிக்கல. இந்த காம்பவுண்டுக்கு, இந்த பெரிய காம்பவுண்டுக்கு உள்ளே மட்டும் பூரா இது பண்ணிக்கிறாங்க. இங்கிட்டு ஃப்யூச்சரில் ஏதாவது கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தோட்டம் அந்த மாதிரி கொண்டு வராங்களா, இல்லை வேறு ஏதாவது இங்கே வந்து ஏதாவது பூங்கா அந்த மாதிரி எதுவும் அமைக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியலை. இந்த வழியாக தாங்க, இது வழியாக தான் நம்ம வண்டியை உள்ளே கொண்டு வர மாதிரி இருக்கும் பைக்கை. இந்தா தெரியுதா, அங்கே ஒரு ப்ளூ கலரு சீட்டு தெரியுதா, அந்த ரோடு கூட அதான் அங்கே அந்த இது வழியாக தான் வர முடியும் உள்ளே. இப்போ வந்து இந்தா இங்கே பாருங்கள், இங்கிட்டே செவரு டேமேஜ் தாங்க, தெரியுதானு தெரில. இங்கே பாருங்கள், இந்த செவரு ஃபுல்லாக டேமேஜ் தான், எப்போ கீழே விழுன்னு தெரில. அதனால இதை ஃபுல்லாக புதுப்பிக்கிறாங்க. எப்படி புதுப்பிக்கிறாங்கன்னு வாங்க காட்டுறேன். காய்ஸ், இங்கே ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க. ஆனால் இது என்னன்னு தெரியல. ஏதோ ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த போட்டிருக்காங்க. ஆனால் இது என்னன்னு தெரியலைங்க. இதில் எதுவும் கோயில் வருதான்னு நான் தெரில. அந்த காலத்தில் வந்து இங்கிட்டும் செவரு, இங்கிட்டும் ஏதோ கேட்டு இருந்திருக்குங்க வழி. நான் லைஃப்பில் இப்போ தாங்க இங்கே ஒரு வழி வந்து பூசியிருக்காங்கன்ட்டு நானும் எத்தனை டைமே எத்தனை தடவை வந்திருக்கேன். ஆனால் இங்கே ஒரு வழி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. இப்போ தான் பார்க்குறேன். நான் உங்களுக்கு செவரை காட்டலான்னு சொல்லி வர்றப்ப தான் எனக்கு இங்கே ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வழி பூசியிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியலை. நான் கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் இந்த கோயிலுக்குள்ளேலாம் எப்படி இருக்குது, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி உள்ளேருந்து பா பெரிய பைப் மாதிரி ஆறாக வந்துட்டுருக்கு. இதுக்குள்ளே பூட்டு போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு விசாரித்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். உள்ளே போக முடியாமலாம் சூப்பராக இருக்குங்க. இது என்ன கீழே ஏதோ ஒரு கொ கொலை என்ன சொல்கிறது தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. உள்ளே போக முடியாது. இல்லை அந்த காலத்துல இங்கேயும் ஏதோ ஒரு கேணி மாதிரி இருந்துச்சா என்னன்னு தெரில. நான் இந்த சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் தான் வந்திருக்கேன். ஆனால் இந்த வழியை நான் பார்க்கவே இல்லைங்க. இங்கே பாருங்க, கோயிலுக்குள்ளேருந்து தான் தண்ணி வருது. இந்த அளவுக்கு தண்ணி எப்படி எதுலேருந்து வருதுன்னு எனக்கு தெரியல. தண்ணி பொத பொதன்னு வருதுங்க. சரி வாங்க செவத்தை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க guys, அந்த காலத்தில் உள்ள இருந்து தண்ணி வந்து மழை தண்ணியெல்லாம் வெளியே வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது அங்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் இந்த இடத்துல இருக்குது. இந்த இங்கெல்லாம் பாருங்கமே, செவர் ஃபுல்லாக டேமேஜ் தான். எப்போ இடிஞ்சு விழுன்னு தெரிலங்க. அங்கே பா தெரியுதா? ஆனால் இது செம்ம ஹைட்டு தாங்க. ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, இது செம்ம ஹைட்டு. நான் இங்கிட்டு இதை கவனிக்கவே இல்லை. இந்த இது செம்ம ஹைட்டான செவர் தாங்க. வேற லெவலில் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அங்கிட்ட விட இங்கிட்ட அதிகமாக தான் செவர் இருக்குது. இந்த இதுலேயும் ஒரு மரம் அங்கே பாருங்க. இங்கேயும் செடி, அங்கே ஒரு கல் எப்படா விழுகும்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதா? எப்படா அந்த கல் விழுகும் அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த செவரோட இடிச்ச இடிச்சு இந்த அளவுக்கு தான் இடிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே பூராமே சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு அப்புறம் செங்கல் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன செங்கல், சுண்ணாம்பு தாங்க. இங்கே பாருங்க, இதுதான் வெளியில் மட்டும்தான் இந்த மாதிரி கருங்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஃபுல்லாமே சுண்ணாம்பு கல்லை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து புதுசாக இப்போ இப்போ கட்டுறாங்க. உள்ள காங்கிரீட் போட்டு சுற்றியும் கல் வச்சு கட்டுறாங்க. இந்த இது இது வந்து உள்ள தோட்டம் கோயிலுக்குள்ளே. இதுக்கு இதுக்கு முன்னாடி இதில் பெரிய செவர் இருந்துச்சு. வெளியில் போகிற யாருக்கும் இந்த உள்ளே இருக்க இந்த தோட்டம் தெ தெரியாது. அதே மாதிரி இந்த தோட்டத்துக்குள்ளேயும் விட மாட்டாங்க. அங்கேயே வந்து கேட்டு போட்டிருப்பாங்க கோயிலுக்குள்ளே. ஆனால் ரெண்டு செவரு. இது வந்து தோட்டம், இது வந்து அந்த பெரிய செவரு. இங்கே ஒரு பெரிய செவரு பா முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து அந்த செவரை இடிச்சிட்டு தான் இந்த மாதிரி புதுசாக கட்டுறாங்க. கீழே பாருங்க எந்த அளவு கம்பி இது பண்ணியிருக்காங்கன்னு கீழே காட்டுறேன் வாங்க.
இங்கே பாருங்க, கீழே எந்த அளவு கம்பி இது பண்ணியிருக்காங்க. இந்த செவரை பாருங்களேன், ஃபுல்லாக ஃபுல்லாக சுண்ணாம்பு தாங்க. சுண்ணாம்பு, இந்த சின்ன சின்ன கப்பி, இந்த கல்லெல்லாம் போட்டு சைடில் வந்து இந்த மாதிரி பெரிய கல் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி போட்டு தாங்க இந்த கல் இந்த இதே கட்டியிருக்காங்க அந்த கோயில். நான் கூட உள்ளே இந்த மாதிரி கல் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த செவரு த மேலே பாருங்கள், தரை எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லி மேலே மேடு, ஆனால் கீழே எந்த அளவுக்கு கீழே இறக்கியிருக்காங்க பாருங்க. இங்கே தெரியுதா? ஆனால் இது வந்து கீழே மூடி தான், இதுக்கும் கீழே போயிருக்குங்க. கீழே வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க கம்பி வச்சு. ஆனால் இதை விட ஆழமாக இருக்குங்க அந்த செவரு. எப்படி அந்த காலத்தில் யோசிச்சிருக்காங்க, வேற லெவலுங்க. இல்லை முன்னாடி இந்த அளவுக்கு அங்கிட்டு இங்கிட்டு பள்ளம் இருந்துச்சா, இல்லை மண் சரிஞ்சு சரிஞ்சு மேடாயிடுச்சான்னு எனக்கு தெரில. ஆனால் செம்ம ஸ்ட்ராங்கான செவரு. ஆனால் அதை விட ஸ்ட்ராங்காக தான் இது கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே காங்கிரீட் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த செவரோட இந்த செவரு ஸ்ட்ராங்காக தான் வரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த இப்போ ஓல்டு எப்பயுமே ஓல்டு கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஓல்டு என்றைக்குமே கோல்டு தாங்க. அந்த மாதிரி ஏன்னா அந்த காலத்தில் இப்போ செவரு கட்டின மாதிரிலாம் இப்போலாம் கட்ட முடியாது. ஏன்டா உள்ளெல்லாம் நான் உள்ளெல்லாம் நிறையா வீடியோ நான் எடுத்து போகிறேன், எந்த அளவுக்கு வந்து சொதப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உள்ளே நிறையா வீடியோ எடுத்து போகிறேன். இந்த சைடு இந்த சைடு வந்து செவரு செம்ம ஹைட்டாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து தோட்டம். ஆனால் இதெல்லாம் என்ன செடி என்ன அதுன்னு எனக்கு சரியாக தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செவரை பற்றி இது போடணும்னு நினச்சேங்க, ஒரு சின்ன வீடியோ சரிங்களா. நான் பார்ட் த்ரீ அது வந்து உள்ளே உள்ளே இந்த கோயிலை சுற்றி என்னென்ன இருக்குது எல்லாமே நான் வீடியோ எடுத்து போகிறேங்க. கோயிலுக்குள்ளே இப்போ என்னென்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி வீடியோ போடுறேன் சரிங்களா, பாருங்கள்.